என்னை அறிவது உலகம் அல்ல, என் நாயகன் என்னை அறிந்தா போதும். அவன் அறிந்திருந்தா யார் கைவிட்டாலும் விடல்னாலும் அவன் விட மாட்டான். ஆனா எல்லாரும் அறிந்து தாங்கி நின்று அவன் கைவிட்டுட்டானா ஒரு பயனுமே இல்லையே. அண்டர் நாயகனார் எம்மை அறிவரேல் எண்டிசை மாக்களுக்கு யான் எவ்வுருவா என் என்பது காரைக்கால் அம்மையாருடைய புராணம். பெய் வடிவம் எடுத்துக்கொண்ட பொழுது உலகமே அஞ்சியது அம்மையாரை கண்டு. நான் அம்மா சொன்னாங்க, என் தலைவன் என்னை அறிந்தால் போதும், இந்த உலகம் என்னை கண்டு அச்சப்படுகிறது, பழித்தூட்டுகிறது, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. இரண்டாம் நூற்றாண்டில் சொன்னது அம்மையினுடைய திருவாக்கு. அதெல்லாம் நமக்கு வெறும் வார்த்தைகளாக பார்த்து கொண்டு போவதனால நெஞ்சுக்குள்ள போக மாட்டேங்குது, அப்படியே காதுலயே நிக்குது. யாராவது ஒண்ணு சொல்லிடக்கூடாது, யாராவது ஒண்ணு சொல்லிடக்கூடாது, சொன்னா சொல்லிட்டு போறான் போயா, நமக்கு என்ன இருக்கு அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம நகர மாட்டேங்கிறோமே. சொல்லிடக்கூடாது, சொல்லிடக்கூடாது, சொல்லிடக்கூடாது. அப்புறம் ஏதாவது சொல்லிட்டா வீட்டில் உட்காந்து கதவை சாத்திட்டு உட்காந்து அழுதுட்டு இருக்க வேண்டியதுதான். என்ன சாமி இப்படி பண்ணி போட்டா, இப்படி நான் எத்தனையோ பண்ணி இருப்பேன், அவர் இப்படி வேற சொல்லி போட்டாரே அப்படின்னு உட்கார்ந்துட்டு இருக்கோம். எனவே இறைவனுக்கு ஆட்படுதல் என்பது எளிதான காரியம் அல்ல.